கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, நம்பிக்கை இழந்து விடாதீர்கள், தேவன் உன் தரிசனத்தை நிச்சயம் நிறைவேற்றுவார். நிறைவேற்றுற காலம் பக்கத்துல வந்துட்டு. உங்க தரிசனம் ஒண்ணு இருக்கும், பிள்ளைகளை பற்றிய தரிசனம், உங்களுக்கு ஒரு தரிசனம் இருக்கும், இப்படி இப்படி இருக்கும், அது நிறைவேறும். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்துல பாருங்க. பின்பு அவன் சகோதரர்கள் சி அவன் சகோதரர்கள் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள், அவன் தகப்பனோ அவன் சொன்னதை மனதில் வைத்துக் கொண்டான். ஒரு தரிசனத்தை யோசேப்பு பார்க்கிறான். பாருங்க, ஆதியாகமம் முப்பத்தி ஏழு ஏழுல பாருங்க. அவன் வயலில் அறுத்த அரிகளை க கட்டி கொண்டிருந்த போது ஒரு சொப்பனத்தை சொல்றான். யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு தன் சகோதரர்களுக்கு அறிவித்தான். அவ்வளவுதான். இந்த சொப்பனம் ரொம்ப அற்புதமானது. நான் அரிக்கட்டா இருந்தேன், அரிக்கட்டுகளெல்லாம் என் காலில் என்ன வணங்குச்சு. அடுத்தது சூரியனும் சந்திரனும் என்னை வணங்குச்சு. அந்த சொப்பனத்தை பாருங்க, எவ்வளவு அழகா. இன்னும் ஒரு சொப்பனத்தை கண்டேன், சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் என்னை வணங்கினத. இதனால பொறாம வந்துட்டு. அப்போ இந்த தரிசனத்தை கர்த்தர் செய்து நிறைவேற்றினாரா இல்லையா? சில சோதனைகள், பதிமூணு ஆண்டுகள் நான் சொல்ல, அந்த உங்க சொப்பனம், உங்க தரிசனம், நீங்க நினைத்த காரியங்கள் கட்டாயம் நடக்கும். ஒருவேளை கொஞ்சம் தாமதிக்கலாம், கட்டாயம் நடக்கும். தரிசனம் ஒரு நாளும் போய் சொல்ல, ஆபு சொல்றாருல, தாமதிக்காது, தாமதித்தாலும் பொறுமையாய் காத்திரு, நிச்சயம் நடக்கும். நான் உங்களை பார்த்து சொல்றேன், உங்க மேல வைத்த தரிசனம் நிச்சயமா நடக்கும். எத்தனை பேர் பொறாமையில் எழும்பலாம். யாக்கோபு ஒரு தரிசனம் கண்டார், ராத்திரி நடந்ததா இல்லையா? ரெண்டு பரிவாரங்களோடு கடந்து வந்தார். உங்களுக்கு ஒரு தரிசனம் உங்க ஜெபத்துல பல முறை நீங்க ஜெபிக்கும் போது உள்ளத்துக்குள்ள ஒரு தரிசனம் ஓடுகிறது. உங்க பிள்ளைகளை பற்றி, உங்க குடும்பத்தை பற்றி, உங்க சபையை பற்றி, போதகராக இருக்கலாம், சபையை பற்றி கர்த்தர் உங்க தரிசனத்தை நிறைவேற்றி தருவார். பாதை இல்லாத இடத்துல பாதை வரும், பாதையே இருக்காது, பாதை வரும். போற காரியம் நிச்சயம் நடக்கும். நீங்க உங்க தேவன் உங்களுக்கு கொடுத்த அந்த விஷனை நிறைவேற்றி முடிக்காம இந்த உலகத்திலிருந்து கர்த்தர் உங்களை எடுக்க மாட்டார். எங்கள் நல்ல தகப்பனே, தரிசனம் நிச்சயம் நிறைவேற, தாமதிக்காது. தாமதித்தாலும் காத்திரு. ஆண்டவர் அந்த காரியத்தை எங்களுக்கு அப்படி முடித்து தந்து ஆசீர்வதித்து நன்மை செய்வோம் நல்ல பிதாவே, ஆமென்.